ஒரு காட்டு அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாரு, மத்தசா யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்போ வரும்? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்து நாளுக்கு ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? அது வரும்போது வரட்டுமே, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? என்ன அமல் செஞ்சு வச்சிருக்கீங்க, என்ன அமல் செஞ்சு வச்சிருக்கீங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அப்போ அந்த சஹாபி சொன்னாரு, எந்த ஒரு அமலுமே என்கிட்ட இல்லை, என்கிட்ட சொல்லும்படியான எந்த ஒரு அமலுமே அதிகமாக செய்யலை. ஆனா ஒரே ஒரு அமல் இருக்கு, ஹுப்புல்லாஹி வ ரசூலிஹி, நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், இதை தவிர்த்து பெரிய அமல் என்கிட்ட எந்த ஒரு அமலுமே இல்லை என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்த மஅ மன் அஹ்பபுத, இந்த ஒரு நேசம் இருக்குது, உன்னை எந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னா நீ யாரை நேசிக்கிறியோ அவரோட நாளை மறுமை நாள்ல இருப்ப. நீ என்னை நேசிக்கிற அப்படின்னு சொன்னா நாளை மறுமை நாள்ல என்னுடன் இருப்பா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உபகாரம் என்னவென்று சொன்னால், நாளை மறுமையில நபி அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கிடைக்குது. இத இந்த ஹதீஸை கேட்டோன்னே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த ஒரு ஹதீஸை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் நபியை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன். அப்ப நபி சொன்னாங்க, நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவங்களோட மறுமையில இருப்பீங்கன்னு சொன்னாங்க. இவங்க மூணு பேர்த்தையும் நான் நேசிக்கிறேன், அப்ப மறுமையிலையும் இவங்க மூணு பேர்த்துடைய அந்த தொடர்பு என் இடத்துல இருக்கும் என்பதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்.